ஆலங்குளத்தில் பெருந்தலைவர் காமராஜர் சிலைக்கு கனிமொழி M.P. மாலை அணிவித்து மரியாதை உற்சாக வரவேற்பு.
டாக்டர் கலைஞர், டாக்டர் கலைஞர், ஸ்டாலின்.
தளபதி ஸ்டாலின், டாக்டர் கலைஞர், தலைவரின் தங்க மகள் கனிமொழி, டாக்டர் கலைஞர், டாக்டர் கலைஞர்.
தென்காசி மாவட்டத்தில் பல்வேறு நிகழ்வுகளில் பங்கேற்க வருகை தந்த திமுக துணை பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற குழு தலைவருமான கனிமொழி M.P.க்கு ஆலங்குளத்தில் நகர ஒன்றிய திமுக சார்பில் நகர திமுக செயலாளர் வக்கீல் நெல்சன், ஆலங்குளம் ஒன்றிய செயலாளர் செல்லத்துரை ஆகியோர் தலைமையில் மாவட்ட இலக்கிய அணி அமைப்பாளர் ஆலடி எழில்வாணன் முன்னிலையில் உற்சாக வரவேற்பு வழங்கப்பட்டது. ஆலங்குளத்தில் பெருந்தலைவர் காமராஜர் சிலைக்கு கனிமொழி M.P. மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இதைத் தொடர்ந்து ஆட்டோ டிரைவர்களுக்கு சீருடை வழங்கினார். இந்த நிகழ்வில் ஆலங்குளம் யூனியன் சேர்மன் திவ்யா மணிகண்டன், முன்னாள் பொதுக்குழு உறுப்பினர் பாப்புலர் செல்லத்துரை, தொழிலதிபர் ஜி செல்வன், ஆலங்குளம் நகர பொருளாளர் சுதந்திரராஜன், காய்கறி மார்க்கெட் சங்கம் தலைவரும் நகர துணை செயலாளருமான சந்திரன், மாவட்ட பொதுக்குழு உறுப்பினர் சமுத்திரபாண்டி, மாவட்ட பிரதிநிதிகள் கதிர்வேல் முருகன், வாசு, அன்பழகன், சாமுவேல் ராஜா, மாவட்ட மகளிரணி அமைப்பாளர் சங்கீதா சுதாகர், துணை அமைப்பாளர் சரஸ்வதி பாஸ்கரன், கீழப்பாவூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் சீனித்துரை, வடக்கு ஒன்றிய செயலாளர் அன்பழகன், கடையம் ஒன்றிய செயலாளர் மகேஷ் மாயவன், ஜெயக்குமார், செங்கோட்டை ரவிசங்கர், தென்காசி கிழக்கு அழகுசுந்தரம், முக்கூடல் பேரூர் செயலாளர் லட்சுமணன், ஆலங்குளம் நகர ஒன்றிய திமுக நிர்வாகிகள் அண்ணாவி Kasilingam, ward councillor Sundaram, market Jayabalan, நகர சிறுபான்மை அணி சாலமோன் ராஜா, ஆட்டோ ஜோசப், சிறுபான்மை பிரிவு முகமது மைதீன், புதுப்பட்டி ஏசுராஜன், குறிப்பன்குளம் கிளை செயலாளர் வேல் அரசன், தகவல் தொழில்நுட்ப பிரிவு சிவக்குமார், ஆலங்குளம் ஒன்றிய பிரதிநிதி மனுவேல்ராஜ், ஹரி ஹரிகிருஷ்ணன், திமுக மூத்த முன்னோடிகள் T T Sellamani, Rasaiah, Subramanian, Jayaraj, Pandian, tailor chairman, 10வது வார்டு செயலாளர் கரத்தை மாஸ்டர் கோபி, நகர பிரதிநிதி அன்பழகன், ஞானமுத்து, ஜெகன், துரைப்பாண்டி, நகர மகளிரணி Kalanjiyam, Yabes Murugan, RMKV Raj, Arasan auto Ramesh, Zakir Hussain, tailor Thangam, Chellappa, Pratap, Sunraj, cable Thangaraj உட்பட பலர் கலந்து கொண்டனர்.